லில்லி கண்ணே, பாட்டி உனக்கு ஒரு பாட்டியோட கதை சொல்லட்டுமா? ஒரு ஊர்ல ஒரு பாட்டி வடை சுட்டு இருந்தாங்களாம். அது வேடிக்கை பார்த்துட்டு ஒரு காக்கா மரத்து மேல உட்கார்ந்து இருந்துச்சாம். அந்த பாட்டி கண்ணு அசந்த நேரம் பார்த்து அந்த காக்கா வடையை கவிக்கிட்டு ஓடி போயிடுச்சான். அதுக்கப்புறம் அந்த பாட்டி ஏமாந்து போயிட்டாங்களா. அந்த காக்கா வடையை தூக்கிட்டு ஓடியே போயிடுச்சான். எம்மா இந்தாங்கம்மா, உங்களுக்கு அடி நான் பணியாரம் சுட்டு கொண்டாந்துருக்கேன், சாப்பிடுங்க. ஆ பணியாரமா? அடி அத்தாடி, இது பார்த்து பல மாசம் ஆகுதே, இந்தா குடு. அடா அடா, பணியாரம் பார்க்கறதுக்கு எம்பிட்டு அழகா கிடக்கு. ஏமா அப்படி சொல்றீங்க? அண்ணி பணியாரெல்லாம் சுட்டு கொடுத்ததே கிடையாதோ? யாரு ஓ அன்னிக்காரியா? அது சரி, எப்ப பார்த்தாலும் இட்லி ஊச்சி போன சட்னின்னு அதையே போட்டு போட்டு நாக்கே செத்து போச்சு பார்த்துக்க. என்னைக்காச்சும் ஒரு நாளாச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி பூரி சுட்டு கொடுக்கலாம், இல்லாட்டி இப்படி பணியாரம் சுட்டு கொடுக்கலாம். இதெல்லாம் எனக்குன்னு பார்த்து பார்த்து செய்யறதுக்கு பெருசா அவளுக்கு ஒரு மனசு வராது பார்த்துக்க. ஏமாவே உனக்கு தானே என் மேல அக்கறை கிடக்கு. ஆமாம்மா ஆமா.
அத்தை, உங்களுக்கு சுகரு பிபி கொலஸ்ட்ரால்னு எல்லாம் உடம்புல கூடி போய் கிடக்கு. அப்புறம் பூரி உருளைக்கிழங்கு எதுக்கு?
அதுக்காக சொல்ல மாப்பிள, எல்லாரும் என் மகளை எப்படி முடியுமா? என் மனசுக்கு பிடிச்சதெல்லாம் சமைச்சு தரணும்னு என் மவளுக்கு மட்டும் தானே தோணுது. என்னைக்காச்சும் ஒரு நாள் சாப்பிட்டா ஒன்றும் தப்பு இல்லையே, அதானே.
இங்க பாருங்க அத்தே, நாம என்ன சாப்பிடுறது முக்கியம் இல்லை. ஆனா ஒண்ணு, நாம சாப்பிடுற சாப்பாடு ஆரோக்கியமா இருக்கான்னு தான் முக்கியம். அந்த விதத்துல அவங்க உங்களுக்கு பார்த்து பார்த்து சமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ன பொருள் கூட்டிட்டு கூடாது, உப்பு காரம் கூட்டிட்டு கூடாதுன்னு உங்களுக்கு எல்லாத்தையும் குறவா போட்டு சமைச்சு கொடுத்துருக்காங்க. அது உங்க கண்ணுக்கு குறையால தெரிஞ்சிருக்கு.
இப்போ என்னதான் உங்க பிரச்சனை? நீங்க என்னதான் சொல்ல வரீங்க? எங்க அண்ணிட்ட எங்க அம்மாவை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நான் என்ன எங்க அம்மா ஒரு அடி மேலே போகணும்னு இப்படி ஒரே அடியா என்ன பொருளை செஞ்சு தரணும்?
நான் ஒன்னும் அப்படி சொல்லல, அவங்க நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க அத்தைய. நீங்க தான் வீணா சும்மா அவங்க மேல குறை சொல்லிட்டு இருக்கீங்க. நீ அந்த வீட்டோட பிறந்த பொண்ணு, அடிக்காக அங்க போயிட்டு வரும்போதெல்லாம் வீட்டுல இருக்கிற எல்லா பொருளும் சுருட்டிட்டு வர. இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்தோம் என்னைக்காவது சண்டை போட்டிருப்பாங்களா சொல்லு. பிறந்த பொண்ணு நல்லபடியா எடுத்துட்டு போய் வாழட்டுமேன்னு சொல்லிட்டு வாய மூடிட்டு இருக்காங்க. நாம அடிக்கடிக்கு அந்த வீட்டுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் கறி மீன் நமக்கு சோறு ஆக்கி போடுறாங்களே, இதெல்லாம் யாரு? அவங்க தானே. நம்ம நல்லா சாப்பாடு போட்டு கவனிச்சுக்கிட்டது யாரு? அந்த அக்கா தானே. அவங்க மேல எதுக்கு சும்மா குறை சொல்லிட்டு இருக்கீங்க?
இப்போ என்ன உங்களுக்கு இப்போ எதுக்கு போய் எங்க அண்ணியை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க? அவங்கள பத்தி உங்களுக்கு முழுசா தெரியல. தெரிஞ்சிருந்தா இப்படியெல்லாம் நீங்க சப்போர்ட் பண்ண மாட்டீங்க. அவங்களுக்கு இன்னொரு முகம் ஒண்ணு கிடக்கு, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. பேசாம வாயை மூடிக்கிட்டு இருங்க.
ஆமா, வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா? வந்துட்டேன்.
ஏமா உனக்கு என்னென்ன பிடிக்குதோ சொல்லு, அத்தனை நான் சமைச்சு தாரேன். உன் மனசுக்கு பிடிச்சது எல்லாம் சாப்பிடுமா. செத்ததுக்கு அப்புறம் நாம என்னதான் சாப்பிடணும்னு நினைச்சாலும் சாப்பிட முடியாது. அப்ப நான் செத்து போயிடுவேன்னு சொல்றியாடி? எம்மா அப்படி இல்லம்மா, இன்னைக்கு இருக்கிற மனுஷன் நாளைக்கு இருக்கிறது இல்ல. இருக்கிறதுக்கு சந்தோஷமா சாப்பிட்டுட்டு போக வேண்டியதானே. கழுதை இந்த சுகர் பிபி இதெல்லாம் கையில காலில் வந்தா அதுக்கு நாம என்ன செய்ய முடியும்? வந்தா வந்துட்டு போதும் விட்டுற வேண்டியதேன். ஆமாங்கண்ணே, நீ சொல்றது சரிதான். எத்தனை நாளைக்கு தான் இப்படி வாயை கட்டி போட்டு வச்சிருக்கிறது? இதனால நோய் என்ன வராமலே கிடக்கு. எல்லா நோயும் வந்துட்டு போயிட்டு தான் கிடக்கு. அதனால நமக்கு பிடிச்சது சாப்பிடாம இருக்க முடியுமா? ஆ கரெக்டு. கண்ணா, டே கண்ணா. ஐயோ, இந்த மாமியார் கேள்வி எதுக்கு இங்க வந்துருச்சு?
ஏம்மா வாங்கம்மா வாங்க.
வாங்க சம்மந்தியம்மா, பணியாரம் சாப்பிடல?
என்ன பயபல இப்படி அந்த பொம்பளை பார்த்த உடனே பாசமலையே பொழியுது. பல்லு போன கேள்வி பணியாரம் சாப்பிட்டாலாம் அந்த கதையெல்லாம் இருக்கு. ஏன் சம்மந்தியம்மா பல்லு போனா பணியாரம் சாப்பிடக்கூடாதா என்ன? அது மட்டும் இல்ல, எனக்கு நல்ல பல்லு இருக்கு. நான் உங்களை சொல்லல, பொதுவா சொன்னேன். என்னப்பா கண்ணா வேலைக்கு கிளம்பிட்டியா?
ம் ஆமாம்மா, எனக்கு நேரமாச்சு, நான் கிளம்புறேன், நீங்க பேசிட்டு இருங்க. சாப்பிட்டுட்டு போங்கம்மா. ராதா, அம்மாக்கும் பணியாரம் ஊத்தி கொடு ராதா.
என்னங்க பணியாரத்துக்கு மாவு இல்லை, கொஞ்சோண்டுதையும் கிடக்கு. ஊத்துனாலும் உங்க அம்மாவுக்கு பத்தாது பார்த்துக்கிடுங்க. அப்புறம் பத்து பணியாரம் கூட சுடல, என்னத்த பணியாரம் சுட்டுருக்காளோன்னு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமா, மாமியாருக்கு செஞ்சு தரணும்னே உனக்கு மனசே வராதே. இங்கே பாருங்க அத்தை, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இட்லி சுட்ட மாவு பழச்சு கடந்துச்சு, அது எதுக்கு பாலா போறதுன்னு பணியாரம் சுட்டேன். பாலா போன மாவுல பணியாரமா? அடி பாவி மாவளே, இன்னும் கொஞ்சோண்டு தான் கிடக்கு. அது ஊத்துனா அப்புறம் குழி பணியாரத்துல குழி மட்டும் தான் கிடக்கும், பணியாரம் கிடைக்காது. பரவாயில்லையா? ஒன்னும் தேவையில்லடியம்மா, உன் பணியாரமோ உன் பாசம் மலையும் நீயே வச்சுக்க. ஏடா கண்ணா நீ கிளம்பு. நான் இங்க வந்தது என் பேத்திய பார்க்கதே. நான் அவ கூட பேசிட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அப்புறமாட்டி கிளம்புறேன். பாவி மாவே பாசமா பணியாரம் சுட்டு கொண்டாந்துருக்காளேன்னு நினைச்சா இப்பதான் புரியுது, இட்லி மாவு பாலா போயிடுச்சு, அதுல பணியாரம் சுட்டு கொண்டாந்து கொடுத்துருக்கா. இது தெரியாம நான் வேற வாங்கி வச்சுட்டு இருக்கேன் பாரு. சே என்ன சொல்லலாம்.
சரிம்மா, நான் கிளம்புறேன், நீங்க பாத்துட்டு சாப்பிட்டுட்டு போங்க. சரிம்மா, பாய் ராதா.
ஆ அத்தை டிவி பாக்குறீங்களா? டிவி போடட்டுமா? ஏன் எனக்கு டிவி போட தெரியாதா? வேணும்னா நான் பார்த்து போட்டுக்கிறேன், நீ கிளம்பு உன் வேலையை போய் பாரு. ஏம்மா நான் உள்ள பாத்திரம் விளக்கிட்டு இருக்கேன், ஏதாச்சும் வேணும்னா கூப்பிடுங்க. ம் சரி போட்டி. இந்த பணியாரத்தை சாப்பிடுறது ஒண்ணுதான், பாயசம் சாப்பிடுறது ஒண்ணுதான். இதை தொண்டாந்து என்கிட்ட வேற குத்துட்டா. அப்புறம் சம்மந்தியம்மா, ஊர்ல இருந்து நீங்க இங்க வந்து ரொம்ப நாள் ஆகுது போல. மறுபடியும் நீங்க உங்க புள்ள வீட்டுக்கு போலையா? ஆ அது வந்து என் பொண்ணையும் பேசியும் பார்க்கணும் போல கிடந்துச்சு, அது ஊர்ல இருந்து புறப்பட்டு வந்தேன். ஓஹோ, வந்து ரொம்ப நாள் ஆகுது போலயே. அது எப்படி இந்த பொம்பளைக்கு தெரியும்? இவ இந்த வீட்டுக்கு வரதே இல்லையே. நாம இங்க வந்து ரொம்ப நாள் ஆகுதுன்னு இவளுக்கு எப்படி தெரிஞ்சு தெரியலையே. ஏன்னா இது என் ஊரு என் வீடு, இங்க யார் வரா யார் போறான்னு எல்லா விவரமும் எனக்கு தெரியும். நான் இங்க வராததுனால இந்த வீட்டுல நடக்காததுலாம் எனக்கு ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்காதீங்க. எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இப்படி பொண்ணு வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு சோத்திங்கிறதெல்லாம் ஒரு பொழப்பு. உங்களுக்கும் உங்க மகனுக்கும் சண்டையமே கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். நீங்க பணியாரத்தை சாப்பிடுங்க, என் கையிலே வச்சுக்கிட்டு பார்த்துட்டு கிடக்கீங்க, சாப்பிடுங்க. அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாத்தேன் கிடைக்க வேண்டிய மரியாதையும் கிடைக்கும். என்ன சம்மந்தியம்மா, நான் இங்க வந்து உட்காந்து சாப்பிட்டுட்டு கிடக்கேனே, என் ஜாட மாதிரியே பேசுறீங்களோ? ஜாட மாதிரியே பேசுறேனா? எனக்கு ஒன்றும் ஜாட மாதிரியே பேசுற பழக்கம் கிடையாது. நான் யாருக்கும் பயந்தவளும் கிடையாது. நேருக்கு நேரா பார்த்து தான் பேசுறேன், உங்களை பத்தி தான் பேசுறேன். அது உங்களுக்கும் தெரியுதுல. எனக்கு என் மகனுக்கும் சண்டை வந்தா கூட தனியா போய் சமாளிச்சுக்கிடுவேன். ஆனா இப்படி அவங்க வீட்டுக்கு இவங்க வீட்டுக்குன்னு போய் உட்காந்துக்கிட்டு ஓசியில சோத்திங்கிற பழக்கம் எனக்கு கிடையாது. வந்துட்டீங்க ஊர்ல இருந்து புறப்பட்டு, உங்களுக்கு உன் மகனுக்கு சண்டைம்னா அப்படியே காசி ராமேஸ்வரம் எங்கேயாச்சும் போக வேண்டியதேனே. அதை விட்டுட்டு இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இப்படி ஓசியில சோத்திங்கிறீங்களே, இதுல உங்களுக்கு நல்லாவா இருக்கு?
உங்க மகன் வீட்டுல சாப்பிட்றதுக்கு உங்களுக்கு கொடுத்து வைக்கல, அதுக்குன்னு நான் என்ன செய்ய முடியும்? என் மகன் வீட்டுல நான் வந்து சாப்பிட்றேன். ஆமா ஆமா, அவ தான் வரும்போது சீக்கிரமா இந்த வீட்டை கொண்டு வந்தா பாரு. இல்ல வேலைக்கு போய் சம்பாரிச்சு இந்த வீடு கட்டினாளா? இந்த வீடு என் புருஷனோட வீடு. என் புருஷன் போனதுக்கு அப்புறம் என் புள்ளைக்கு சொந்தம். ஆனா இந்த வீடு இன்னமும் என் பேர் மேலதான் கிடக்கு. அப்படி பார்த்தா இது என் வீடு, உங்க மக வீடு கிடையாது. மாமியாருக்கு ஒரு வயிற்று சோறு போட துப்பு கிடையாது. ஒரு பொண்டாட்டியா ஒழுங்கா நடந்துட்டாளா? அதுவும் கிடையாது. நான் நினைச்சிருந்தா இங்கே இருந்து என்னென்னமோ பண்ணியிருப்பேன். ஆனா எதுக்கு தேவையில்லாத வம்பு? என் பிள்ளையோட சந்தோஷம் தான் முக்கியம்னு வெளியே போய் தனியா வீடு வாடகை எடுத்து நான் சந்தோஷமா கிடக்கேன், அவனும் சந்தோஷமா கிடக்கான். உங்களை மாதிரி கோச்சுக்கிட்டு அங்கே இங்கிட்டு நானும் ஒன்றும் போயிட்டு கிடக்கல. எத்தனை நாளைக்கு இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு என் பிள்ளையோட சொத்தெல்லாம் அழிக்க போறீங்களா சொல்லுங்க. பாத்தீங்கல்ல, நான் வந்த உடனே என் பேத்தி பாட்டின்னு என்கிட்ட ஓடி வந்ததே. என்னதான் நீங்க சோத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்தாலும் உங்க மேல பாசம் வராது, இந்த பாட்டி மேலேயும் பாசம் வரும் பாத்துக்கிடுங்க. என்ன சம்மதிமா இப்படி பேசுறீங்க? அவ எனக்கும் பேத்தி தானே, அவ கூட பேசக்கூடாதா, பழகக்கூடாதா? இல்ல அவ மேலதான் நான் பாசம் வைக்க கூடாதா? அதெல்லாம் எக்கச்சக்கமான பாசம் வைக்கலாம். வரவங்க பிறக்கிட்ட என் பேத்தின்னு கூட சொல்லிக்கலாம். ஆனா உண்மையிலே உங்க பையன் வயிற்றுல பிறந்தா பாருங்க, அவதான் உங்களுக்கு சொந்தமான பேத்தி. உங்க பொண்ணு வயிற்றுல பிறந்த பேத்தி எப்படி உங்களுக்கு பேத்தி ஆக முடியும்? அவ என் பேத்தி. உங்க பேத்தி உங்க வீட்டுல உங்க பையன் வயிற்றுல பிறந்தா பாரு, அதுதான் உங்களுக்கு உரிமை இருக்கு. அங்க போய் வச்சுக்கோங்க உங்க பாசமலையெல்லாம். ஏன் பேத்தி கிட்ட இல்லாத போல அதெல்லாம் காட்டணும்னு நினைச்சிக்க கடுப்பாயிடுவேன். இப்படி மக வீட்டுல உட்காந்து சாப்பிட்றதெல்லாம் மானங்கட்ட பொழப்பு. இதுக்கு மனசாளுங்கிட்ட நாலு பேர்கிட்ட பிச்சை எடுத்து சாப்பிடலாம். ஐயோ சமந்தி, நான் உங்களை பேசல, நீங்க பணியாரத்தை எடுத்து சாப்பிடுங்க. இதுக்கு மேல இந்த பணியாரத்தை சாப்பிட்டேன் எனக்கு மக்கமான சூடிச்சாலும் எதுவுமே இல்லைன்னு தான் அர்த்தம். ஐயோ சம்மந்தி, நான் ஒன்னும் உங்களை சொல்லல, உள்ளதா உள்ளபடி சொன்னேன். அதுல உங்களுக்கு என்ன ரோசம் போட்டுக்கிட்டு வந்து நீங்க சாப்பிடுங்க. ஆ போதும் போதும், இது வரைக்கும் சாப்பிடுறதே போதும். இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் என்னைக்கு சாப்பிட மாட்டேன். இந்த வாய்க்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. நான் வாரம் சம்மந்தி, உங்க மகன் வந்தா சொல்லுங்க, நான் என் பேத்தி என் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு வாரேன்னு. பொண்ணு வீடு இருக்கேன்னு பொறுப்பிட்டு வந்த பாரு, எனக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு தேவைத்தியா. இந்த பொம்பளை மரியாதை குறையா பேசியிருந்தா கூட என் மனசு நோய் இருக்காது. ஆனா இப்படி ஜாட மாடியே பேசுறன்ற பேர்ல சரமாரியே கேள்வி கேட்டுட்டு போறாளே. அன்னைக்கே என் பிள்ளையும் என் மருமகளும் சண்டை போட்ட அன்னைக்கு கொஞ்சம் பொறுத்துக்கிட்டு கிடந்தா, பொங்கி போற சுகத்தை தின்னு புட்டு இருந்தா இன்னைக்கு நான் சந்தோஷமா அங்கே கடந்திருப்பேன். இப்படி சண்டை போட்டுக்கிட்டு இங்க வந்து இந்த அவமானம் எனக்கு தேவையா? அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தாத்தே மரியாதை. இப்படி மக வீட்டுல வந்தா இப்படிதான் அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு நிக்கணும். ஏம்மா, என் மாமியார் கிழவி போயிடுச்சாமா? ஏம்மா என்னம்மா என்னாச்சு, ஏன் இப்படி அழுவுறீங்க? பணியாரத்துல காரமா இருக்கோ? சட்டி கடுப்பை தத்தட்டி வாயை முழுகிட்டு இரு. இதுக்கு மேல இந்த வீட்டுல நான் ஒரு நிமிஷம் கூட இருக்க மாட்டேன். நான் என் மக வீட்டுக்கு போறேன். ஏமா என்னாச்சு? என் மாமியார் கிழவி ஏதாவது சொல்லிச்சா? அவங்க சொன்னதுல மனசுல வச்சுக்காதம்மா. அவங்க என் அறிவு கண்ணை திறந்துட்டாங்க, உண்மையை உள்ளபடி சொல்லிட்டு போயிருக்காங்க. இப்பதான் எனக்கு எல்லாம் புரியுது. என்னம்மா என்ன ஆச்சு?
பொண்ணு வீட்டுக்கு வந்து நிம்மதியா ஒரு வாய் சோறு கூட திங்க முடியாம போனா அது எவ்வளவு கஷ்டம்னு இப்ப தாண்டி எனக்கு புரியுது. உன் அண்ணியோட அம்மா அங்க ஊருக்கு வரும்போதெல்லாம் நான் அவங்கள எவ்வளவோ அசிங்கப்படுத்திருக்கேன். அவங்கள சாப்பிடும் போதெல்லாம் சாப்பிட விடாதவங்க தடுத்துருக்கேன். அதெல்லாம் எவ்வளவு பெரிய கஷ்டம்னு இப்பதான் எனக்கு புரியுது. உன் அண்ணியோட அம்மா நம்ம வீட்டுக்கு வரும்போதெல்லாம் என் மகனோட சொத்தை தின்னே அழிக்கிறீங்களேன்னு சொல்லி அவங்கள பார்த்து எத்தனையோ முறை கேள்வி கேட்டிருக்கேன். அப்பெல்லாம் அவங்க மனசு எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்குன்னு இப்பத்தே எனக்கு புரியுது. இதே கேள்வியை மற்றவங்க என்னைய பார்த்து கேட்கும் போதுதான் அந்த கஷ்டம் என்னன்னு எனக்கும் தெரியுது. தப்பு பண்ணிட்டு வீட்டுக்கு வந்த மருமகளை தான் மகளா பார்க்கலனாலும் அவளை மரியாதையா நடத்தணும்னு இப்பதான் என் மனசு புரிஞ்சுக்கிட்டேன். இதுக்கு மேல ஒரு நிமிஷம் கூட நான் இங்க இருக்கிறது நல்லதுக்கு இல்லை. சரியா தப்போ, நான் என் மக வீட்டுல என் மருமக பேரன் பேத்தின்னு அவங்களோட நான் இனிமேட்டு இருக்க போறேன். ஏம்மா என்னம்மா பேசுறீங்க? என் மாமியார் பேசுறதுல மனசுல வச்சுக்காதீங்க. அவங்க ஒரு மண்டை கோளாறு பிடிச்சவங்க, இப்படித்தான் ஏதாச்சும் ஒண்ணு உளறிட்டு போவாங்க. அவங்க உண்மையை தான் சொல்லிட்டு போயிருக்காங்க. நான் ஒவ்வொரு வார்த்தையும் பேசும்போதெல்லாம் உன் அண்ணியோட அம்மா எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு இன்னைக்கு அவங்க இடத்துல இருந்து நான் அனுபவிச்சுட்டேன். முதல்ல அவங்களுக்கு போனை போட்டு மன்னிப்பு கேட்கணும். போன உடனே உன் அண்ணி காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கணும். ஏம்மா உன்னை அடிச்சவங்க காலில் நீ போய் உழ போறியா? என்னம்மா இது? வாய மூடி. உன் அம்மாவை பார்த்து யாராச்சும் தப்பா பேசினா நீ வாயை மூடிட்டு அமைதியா இருப்ப. அவங்கள பார்த்து நாலு கேள்வி நறுக்குன்னு கேட்க மாட்டேன். அதே மாதிரியா அவங்க அம்மாவை பார்த்து நான் தப்பா பேசினதுனால உன் அன்னிக்காரிக்கு கோவம் வந்து என்னைய அடிச்சு விட்டா. அது தப்புதே, நான் இல்லைன்னு சொல்லல. அதுக்காக நான் பேசினதும் தப்பு தானே? பெரியவங்க ஒழுங்கா இருந்தா சின்னவங்களும் ஒழுங்கா தான் இருப்பாங்க. நான் அன்னைக்கு ஓவரா பேசினாலுக்கே உங்க அண்ணி என்னைய அடிச்சு புட்டா. ஆயிரம் தான் இருந்தாலும் அவ ஏன் மருமக, அவளை மன்னிச்சு நான் தான் மருமகளை ஏத்துக்கிட்டு மறுபடியும் அவ கூட பேசியிருக்கணும். அதை விட்டுவிட்டு அவ கூட சண்டை போட்டுக்கிட்டு இப்படி மக வீட்டுல வந்து உட்காந்துக்கிட்டு வர்றவங்க போறவங்க கிட்ட எல்லாம் அசிங்கப்பட்டுட்டு கிடக்கி. இந்த அவமானம் எனக்கு தேவை கிடையாது. நான் போறேன் என் புள்ள வீட்டுக்கு. என் மகன் கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சோம், அக்கம் பக்கத்துக்கிட்ட கடை வாங்கி தான் குடும்பத்தை நடத்துறான்னு தெரிஞ்சிருந்தோம் நான் அமைதியா இருந்துட்டேன். அவனுக்கு நான் ஐம்பது ரூபாய் பணம் கூட கொடுத்தது கிடையாது. அவங்க அப்பாவும் பெருசா சொத்து சேர்க்கல. நானும் அவளுக்கு சொல்லிக்கிற அளவுக்கு எதுவும் பணத்தையும் கொடுக்கல. நான் அவனை ரொம்ப பாடா படுத்தி விட்டேன். அம்மாடி ராதா, என் காதுல போட்டிருந்த தோடு கொடு, நான் ஊருக்கு போறேன். என்னது தோடா? ஆமாண்டி, கடங்காரனுக்கு கொடுக்கணும், அடகு வச்சுட்டு பிறகு மூட்டு தாரேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போனல. முதல்ல போய் அதை தோடை வாங்கிட்டு வா. சட்டை போட்டுன்னு நான் காதுல போட்டுக்கிட்டு கிளம்புறேன். எம்மா இப்படி திடுதிப்புடி கேட்டா எப்படிம்மா? கேட்டு என் காது பத்தல, கம்பல் இல்லாம மொட்டையா கிடக்கு. இப்படி நான் ஊருக்கு கிளம்ப முடியும்? எம்மா எங்க கையில காசு இருந்தா நான் ஏம்மா உன் காதுல போட்டிருக்க கம்பளை வாங்க போறேன்? காசு இல்லாதனாலதான் உன் காதுல இருக்க கம்பளை வாங்கினேன். கொஞ்சம் பொறுமை இரு, கடன் அடைச்சிருக்கணும்ல, திருப்பி தரணும்ல. அப்ப ஒன்னே செய்யி, அவங்க கம்பளை வாங்கி போட்டு என் மவனுக்கு கொரியர்ல அனுப்பு. நான் அப்புறம் காதுல வாங்கி போட்டுக்கிறேன். இப்போ நான் கிளம்புறேன். இதுக்கு மேலே நான் இங்க இருக்க கூடாது, அதுதான் நல்லது. ஆ, உன் புருஷன் வந்தா சொல்லு, எங்க அம்மா பஸ் ஏறி அவங்க புள்ள வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு. சரிம்மா, உன் பேத்திக்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போ. பேத்தியா? அவளை பத்தி மட்டும் பேசாதட்டி. அவளுக்கு ஆய் கழுவுல இருந்து அவளை குளிப்பாட்டி அழகா மேக்கப் போடுற வரைக்கும் எல்லா வேலையும் நான் பார்த்துக்கிட்டேன். ஆனா உன் மாமியார் வந்த உடனே அவங்கள பார்த்துட்டு பாட்டின்னு அப்படியே பாசமலையை பொழியிறா. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு வயிற்றுச்சல கிடக்கு பாத்துக்க. என்னதான் ஊட்டி விட்டு வளர்த்தாலும் உன் மவளுக்கு அவங்க பாட்டி மேலதான் பாசம். என்னைய பார்த்தாலே வெறும் வேசனியா. இந்த வயசுல பாரு பிஞ்சிலே விளைந்தது. யார்கிட்ட எப்படி பழகணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு.
அவளுக்கு ஆயா வேலை பாக்குறது, ஆய் கழுவி விடுறதுன்னு எல்லா வேலையும் நான் பார்த்துட்டு கிடக்கேன். ஆனா அவ பாசமல்லியே அங்கல்ல பொழியறா. உன் மகன் உன்ன மாதிரி தான் கிடக்கா. நல்லா ஆளை பார்த்து எப்படி பழகணும்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கா. எம்மா, அவங்க வரும்போது போகும்போது அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய்க்கு சாக்லேட்டு அது இதுன்னு வாங்கி கொடுத்துட்டு போவாங்க. அதனால அவ அப்படி போயிருப்பாமா. மத்தபடி அவளுக்கு உங்களை தான் ரொம்ப பிடிக்கும். வாய முறி, உன் மவளை நீ தான் வச்சுக்கணும். நீ ஆச்சும் உன் மவளாச்சும் எப்படியோ போக. நான் முதல்ல என் மகன் வீட்டுக்கு போய் என் பியாத்தி பார்க்கணும். அப்பதான் என் மனசுக்கு சந்தோஷம். அங்க இருக்கையில என் பேத்திக்கிட்ட உருப்படியா நாலு வார்த்தை கூட சிரிச்சு பேசல. அவளுக்கு பென்னு பென்சிலுன்னு வாங்கறதுக்கு கூட பைசா கொடுத்தது கிடையாது. இப்ப நினைச்சா மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. நான் கிளம்புறேன். காதுல போட்டிருக்கிற கம்பளை சீக்கிரமா அடகு கடையில இருந்து மூட்டை அங்க அனுப்பி வைக்கிற வழியா பாரு. வரேன். அடச்சி, இந்த மாமியார் கேள்வி வந்து என்ன பேசிச்சோ தெரியல. எங்க அம்மா மனசு மாதிரி மகன் வீட்டுக்கு போறேன்னு போறாங்க. இப்ப என்னடா கம்பளை கொடு வளையல் கொடுன்னு வேற கேட்கறாங்க. இப்பெல்லாம் நான் இது வாங்குறதுக்கு எங்கத்துக்கு போவோம் பணத்துக்குன்னு தெரியலையே. இந்த மனசை வரட்டும். எங்க அம்மா எதுக்குதான் இங்க வந்துச்சோ தெரியல. எங்க அம்மால இங்க இருந்து போயிடுச்சு.